வயலில் களை எடுக்கும் கருவி. ஒரு கருவியோட விலை வந்து ஆயிரம் ரூபாய். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். சாதாரண களை வெட்டி மூலமாக பத்து நபர் சேர்ந்து வெட்டக்கூடிய களையை இந்த களை வெட்டி மூலமாக ஒரு நபர் வெட்டலாம். ஒன்பது நபர்கள் வேலையாட்கள் இல்லாத பற்றாக்குறையை இந்த கருவி மூலமாக ஈடுகட்டலாம். இது வந்து ஸ்டீல் பிளேடு, ரொம்ப தகடு, லைஃப் நல்லாயிருக்கும். ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தரும், ஸ்பேர் பிளேடு ரெண்டு தரும், மொத்தம் மூணு பிளேடு தரும். மூணு பிளேடும் தேஞ்சு முடிச்ச பிறகு ஒரு பிளேடு விலை வந்து நூறுரூவா. தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கும் அனுப்பி வைக்கலாம். டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் நூற்றி அறுபது ரூபாலேருந்து இரநூறுபா வரையும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வர வாய்ப்பு இருக்குது. ஓட்டின புளிஞ்சில் களை இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு அதிகபட்சம் அரை ஏக்கர் வரையும் களை வெட்டலாம், ஐம்பது சென்ட் வரையும் களை வெட்டலாம் ஒரு தனி நபர். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். இது கொஞ்சோண்டு ஓட்டி காட்டுறோம் பாருங்கள். இங்கே எங்ககிட்ட இருக்குது வெறும் கட்டாந்தரை தான் இருக்குது, இருந்தாலும் சும்மா ஓட்டி காட்டுறோம் பாருங்கள். ம் ரைட், போதும். ஓட்டி காமிச்சிருப்போம், பார்த்துருப்பீங்க. ஒரு நாளைக்கு ஒரு தனி நபர் ஐம்பது சென்ட் வரையும் களை வெட்டலாம். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.